ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil News channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்களுக்கான கூடுதல் ஓய்வூதியம் சார்ந்த ஒரு முக்கிய அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான Part time job opportunity பற்றி பார்த்துடலாம். எந்த விதமான முதலீடுமே இல்லாமல் மாதம் பதினைந்தாயிரத்திலிருந்து எண்பதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்டட் அண்ட் ஜென்யூனான கம்பெனி தான். இந்த ஜாப்பை நீங்கள் பார்ட் டைமாவோ அல்லது ஃபுல் டைமாவோ பண்ணிக்க முடியும். இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜோ அல்லது வந்துட்டு பேசிக்காக உள்ள குவாலிஃபிகேஷன் அந்த மாதிரி எந்த விதமான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுமே கிடையாது. நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், ரிட்டையர்ட் பர்சனாக இருக்கலாம், யார் வேணாலும் தாராளமாக அந்த ஜாப்ல ஜாயின் பண்ணலாம். நீங்கள் அட்வான்ஸாகவோ இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி எதுவுமே நீங்கள் கொடுக்க தேவையில்லை. மாதம் பதினைந்தாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் ரொம்ப ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்க முடியும். இது பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டேரெக்டாக அந்த கம்பெனிலேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி பேசுவாங்க. விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக போயிட்டு கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம்.
மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அவர்களுக்கான பணி நிறைவு வயதான அறுபது வயது நிறைவடைந்தவுடன் யாரெல்லாம் அந்த பழைய ஓய்வு திட்டங்களில் இருக்கிறாங்களோ, அதாவது குறிப்பாக மத்திய அரசு இரண்டாயிரத்தி நான்கிற்கு முன்னர் பணியேற்றவர்களும் அதே போல் தமிழக அரசில் இரண்டாயிரத்தி மூணு ஏப்ரல் ஒன்றுக்கு முன்னர் பணியேற்ற அனைவருக்குமே அந்த பழைய ஓய்வு திட்டம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த திட்டத்தின் கீழே பணிபுரிந்து ஓய்வு பெறக்கூடியவர்களுக்கு அவர் கடைசியாக பெற்ற அடிப்படை சம்பளத்தினுடைய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துட்டு அவர் புதிய அந்த அடிப்படை ஓய்வூதியமாக நிர்ணயிப்பாங்க. ப்ளஸ் டிஏ இந்த மாதிரியான அலவன்ஸ் எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? இதுதான் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. ஸோ இந்த ஓய்வூதியமானது அவருடைய அதாவது அந்த சம்பந்தப்பட்ட ஓய்வூதியனுடைய வாழ்நாள் முழுவதும் வந்து வழங்கப்படும். ஒருவேளை அவர் இறக்க நேரிட்டால் அவருடைய குடும்பத்தினருக்கு வந்து அவருடைய நாமினிக்கு வந்துட்டு இந்த குடும்ப ஓய்வூதியமாக அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வழங்குறது வழக்கம். இந்த நடைமுறைன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இருந்தாலும் பொதுவாகவே அவர் மத்திய அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, மாநில மாநில அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, அதாவது வயதிற்கு ஏற்ற ஓய்வூதியம், கூடுதல் ஓய்வூதியம் வழங்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை தான். ஸோ குறிப்பாக வயதான ஓய்வூதியர்களை பொறுத்த வரைக்கும் உடல் நலன் சார்ந்த தேவைகள், மருத்துவ சார்ந்த தேவைகள், பிறரை நம்பி இருக்கிறதுக்கான நம்பி யாரையுமே நம்பி இருக்காம சுயமாக இருக்கிறதுக்கான தேவைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அவர்களுக்கு கண்டிப்பாக வயதிற்கேற்ற கூடுதல் ஓய்வூதியம் அல்லது நிதி உதவி அப்படின்றது நிச்சயமாக தேவைப்படுது. ஸோ இதுதான் தொடர்ந்து ஓய்வூதியர்களுடைய கூட்டமைப்பும் வலியுறுத்திட்டு வர்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆறாவது ஊதியக்குழுவுடைய பரிந்துரையிலும் சொல்லப்பட்டிருந்தது. ஆறாவது ஊதியக்குழு பரிந்துரை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எண்பது வயதை ஒரு ஓய்வூதியர் அடையும் பொழுது அவருக்கு கூடுதலாக இருபது சதவீத ஓய்வூதியம் வழங்கப்படும். அதே போல் எண்பத்தி ஐந்து வயதில் முப்பது சதவீதமும், தொண்ணூறு வயதை அடையும் போது நாற்பது சதவீதமும், தொண்ணூற்றி ஐந்து வயதில் ஐம்பது சதவீத ஓய்வூதியம் கூடுதலாகவும், நூறு வயதை அவர் அடையும் போது கூடுதலாக நூறு சதவீதம் ஓய்வூதியம் வழங்கப்படும். ஏற்கனவே ஆறாவது ஊதியக்குழுவுடைய ஒரு பரிந்துரை தான். ஸோ அதனை தொடர்ந்து ஆனால் ஓய்வூதியனுடைய கூட்டமைப்பு என்ன சொல்றாங்கன்னா, இந்த கூடுதல் ஓய்வூதியத்தை அறுபத்தைந்து வயதிலிருந்தே வழங்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டுகோள் வைத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்ற நிலைக்குழுவும் வந்துட்டு இந்த அறுபத்தைந்து வயதிலிருந்தே கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்கணும், அதாவது அறுபத்தைந்து வயது அடையும் போது கூடுதலாக ஐந்து சதவீதம் ஓய்வூதியம், அந்த மாதிரி ஒவ்வொரு பர்டிகுலர் ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்துட்டு ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிற மாதிரியான அதை ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவும் வந்து பரிந்துரை செஞ்சிருந்தாங்க.
ஸோ இந்த ப- பரிசீலனை சாரி இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுடைய அறிக்கையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே வந்துட்டு மத்திய அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. ஸோ அதனைத் தொடர்ந்து அஹ், ஓய்வூதியர் மத்தியில் ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. ஏன்னா கண்டிப்பாக இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்துட்டு ஒரு சாதகமான பரிந்துரை செஞ்சிருக்கனால அரசாங்கம் இது வேறு முடிவெடுப்பாங்க அப்படின்னு. ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு முடிவுமே எட்டப்படாத நிலைமை தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடந்த இந்த அஹ், ஓய்வூதியர் கூட்டமைப்பினுடைய ஒரு மாநாட்டில் வந்துட்டு தொடர்ந்து அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதில் அரசாங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய தற்போதைய பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கம் இந்த அறுபத்தைந்து வயதிலிருந்து ஐந்து சதவீதம் இந்த மாதிரி பத்து சதவீதம் மாதிரி கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவதற்கு எந்த விதமான ஒரு முன்னெடுப்புமே தற்சமயம் எடுக்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு வருந்தக்குரிய வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஹ், நம்ம ஏற்கனவே சொன்னதான், ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே ஓய்வூதியர்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் இருக்கும், நிதி சார்ந்த தேவைகள் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு அட்லீஸ்ட் வந்து ஒரு எழுபது வயதுல இருந்தாவது ஒரு ஓய்வு பெற்று ஒரு பத்து வருடத்துக்கு அப்புறமா இந்த அஹ், கூடுதல் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய வயசை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றத நம்மளுடைய ஒரு வேண்டுகோளும் கூட. ஆனால் அரசாங்கம் அஹ், தற்போது ரொம்ப திட்டவட்டமாக சொல்லியிருக்கிற செய்தினா வந்துட்டு கண்டிப்பாக இந்த அறுபத்தைந்து வயதிலிருந்து கூடுதல் ஓய்வூதியம்ன்றதை நாங்கள் பரிசீலனை பண்ண போறதில்லை, நாடாளுமன்ற நிலைக்குழுவினுடைய பரிந்துரையை நாங்கள் ஏற்க போறதில்லை அப்படின்றத மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது போல இது ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி தான். ஆனாலும் கூட அரசாங்கம் நிச்சயமாக அந்த கோரிக்கையை பரிசீலிக்கணும் அப்படின்றது நம்மளுடைய கருத்து. இது பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் வந்தால் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.